கடைசியாக ஒரு சம்பிரதாயபூர்வமான கேள்வியை கேட்கலாம் என்று நினைக்கிறேன். எல்லோரும் கேட்கும் கேள்வி, ஆனால் எல்லோருக்கும் சொன்ன பதிலே எனக்கும் கூறாமல் சற்று வித்தியாசமாக நேயர்களுக்கு சுவையாய் இருக்கக்கூடிய ஒரு புதிய விஷயத்தை கூறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். உங்களால் மறக்க முடியாத ஒரு சம்பவம்.
என்னால் மறக்க முடியாது. என்னால் மறக்க முடியாத ஒரே ஒரு விஷயம், நான் உங்களுக்கு தெரியும், நான் belongs to Periyar, EV Ramasamy நாயக்கரிடம் மாணவனாக பயின்றவன். பிறகு அண்ணாவோடு வந்து அரசியலிலே கலந்தவன். பிறகு அண்ணாவை விட்டு விலகி நான் அருமைத் தலைவர் காமராஜரோடு இணைந்து தேசிய பணி ஆற்றிய போது என்னுடைய 125வது படத்திற்கு வந்த அருமை அறிஞர் அண்ணா அவர்கள், அதுதான் அவர்களுடைய கடைசி கூட்டம், அவர் பேசிய கடைசி கூட்டம். பிறகு என்னுடைய நிகழ்ச்சிக்கு பிறகு இன்னொரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். ஆனால் அப்போது அவர்கள் பேசவில்லை, பேசக்கூடிய நிலையிலே அவர்கள் உடல்நிலை இல்லை. அன்று அவர்கள் சொல்லியதுதான் இன்றும் எனக்கு ஞாபகம் வருகின்றது. நீ எங்கிருந்தாலும் வாழ்க, மாற்றான் வீட்டு தோட்டத்து முல்லையும் மணக்கும். அப்படி என்றால் அரசியலை குறிப்பிடுகிறார்கள்.
ஆமா,
நான் வேறு இடத்திலே சார்ந்தவனாய் இருந்தாலும் அந்த பக்கத்து வீட்டு தோட்டத்துக்கு மணம் இருக்கிறது என்பதை எல்லோரும் ஒத்துக்கொள்ள வேண்டும் என்று அவருடைய நண்பர்களுக்கு அறிவுரை ஆற்றினார்கள் எல்லோர் முன்னிலையிலும்.
எல்லோரும் முன்னிலையிலும்.
அப்போது அவர்கள் சொன்னார்கள், சில பேருடைய உதவியால் தான் சிவாஜி சினிமாவுக்கு வந்தார் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் பல பேருடைய உதவி இல்லாவிட்டாலும் சில நாள் கழித்து வந்திருப்பார். அவருடைய முன்னேற்றத்தை யாரும் தடுக்க முடியாது என்று அழகாக அவர்களை சார்ந்திருக்கிறவர்கள் புரிந்து கொள்ள முடியாத சொன்னார்கள். அதைத்தான் இன்றும் நான் மறக்க முடியவில்லை.